Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த இடம் முழுவதுமே கோயிலுடைய சொந்தமான இடம், அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி தான் அதை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த ஒரே இடத்துல 4 குழந்தைகள். அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. பாவம் அது விளையாண்டிட்டு இருந்த குழந்தைக்கு மேல இவ்வளவு பெரிய ஒரு கொடூரம் தாக்குதல் அங்கே நடந்திருக்கு. இதே இது நைட்டு நடந்துருச்சுன்னா நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரும் தண்ணியும் சேரும் கலந்து அடிக்குது, அப்படியே ஒரு அருவி மாதிரி போய்கிட்டு இருக்கு. அந்த விஷயம் எல்லாம் பார்க்குறப்ப ஒரு 35 டன் வெயிட் உள்ள ஒரு பாறை முதல் பிள்ளைகளுடைய ஸ்கூல் புக்கு, நோட்டு, அவங்களுடைய டிசி, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. ஒரு அம்மாலாம் கதறுது, எங்க வீடு மொத்தமா வந்து கண் முன்னாடி பார்க்குறவே உள்ள போச்சு அப்படின்றாங்க. அவங்க சொல்றதை கேட்டாலே நமக்கு அப்படி பத பதைக்குது.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் YouTube ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுப்பையர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Tiruvannamalai மாவட்டத்துல வஉசி பகுதியில இந்த ஃபெங்கல் புயல்னால ஏற்பட்ட மழையின் காரணமா நிலச்சரிவு ஏற்பட்டு அங்க இப்போது வரைக்கும் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தகவல் வந்திருக்கு. இந்த 7 பேர்ல 5 குழந்தைகள் இருக்காங்க, 2 பெரியவர்கள் இருக்காங்க சார். இந்த ஒரு இதுவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். அது நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு பக்கத்திலேயே நடந்திருக்கு. அதாவது இந்த ஃபெஞ்சால் புயலை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு ஆட்டம் காட்டிகிட்டே இருந்துச்சு.
ம்.
அது யாராலையுமே கணிக்க முடியாத ஒரு இடமா இருந்தது. ஒன்று சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் மரக்காணத்துக்கும் இடையில கரையை கிடக்கும்னாங்க. அதுக்கு பிறகு சென்னைக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில கரையை கிடக்கும்னாங்க.
சரி.
அப்புறம் தேதி தள்ளி தள்ளி போச்சு. இந்த ஒரு வாரமாக வந்து கடலில் பெரிய ஒரு சூறாவளியாக இருந்தது. கரையை கடந்தது வந்து கடைசியில் பாண்டிச்சேரியில் கரையை கடந்து அப்படியே கிராஸ் பண்ணி விழுப்புரம், tiruvannamalai, ஓசூர் வரைக்கும் அந்த காற்றினுடைய வேகம் போயிருக்கு.
எஃபெக்ட்.
அதில் தான் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து tiruvannamalai அப்படின்றாங்க. tiruvannamalai யை பொறுத்த வரைக்கும் அது ஒரு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய இடம், மலை சார்ந்த இடங்கள்ல. இப்போ இந்த இடம், இந்த வஉசி நகர் அப்படிங்கிறது வந்து ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடு, ஒரு நகர்ப்புறங்கள் மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்தில் மலை அடிவாரத்தில் நீங்கள் வீடு கட்டக்கூடாதுன்னு ஆல்ரெடி அரசாங்கத்தின் தரப்புல அவங்க கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வழக்கும் கோர்ட்டில் இருக்கு அப்படிங்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, அந்த இடம் முழுவதுமே கோயிலுடைய சொந்தமான இடம், அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி தான் அதை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி மலை பிரதேசத்தினுடைய அடிப்பாகத்தில் வீடு கட்டுறதுக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. இது எப்படி கட்டினாங்க என்னங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அது நம்ம ஆராய வேணாம். இன்னைக்கு வந்து ஒரு 7 பேருடைய உயிர் போயிருக்கு. பலரும் வந்து இன்னைக்கு வந்து வீடு வாசல்ல இறந்துட்டு இன்னைக்கு நெருக்கடியா இருக்கிறாங்க. ஒரு மத்தியானம் ஒரு 3:30 3:45 தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது இப்போ ஒரு ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு நபர், அவரு அவருடைய மனைவி, 2 குழந்தைங்க, பக்கத்து வீட்டு 2 குழந்தைங்க, மொத்தம் 7 பேர் இருந்தாங்க. அவர் 35 டன் வெயிட் உள்ள ஒரு பாறை முதல்ல நம்ம மழை பெஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மலையிலேருந்து தண்ணி சேரும் தண்ணியுமா கலந்து வந்திருக்கு.
பாறை.
அதை பார்த்தோன்னே எப்பயும் போல வர்றதுதானே நினைச்சிருக்கோம். கொஞ்சம் நேரத்தை பார்த்தா ஒரு பெரிய இடி இடிக்கிற சத்தம் மாதிரி கேட்டு ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அப்படியே மொத்தமாக அந்த வீட்டை அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும் அதை வந்து இதை எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரமா பார்த்தவரமா வந்து சொல்றாங்க, அந்த குழந்தைகள் நேரடியாக கண் முன்னாடி பார்க்குறவே உள்ள போச்சு அப்படின்றாங்க. அவங்க சொல்றதை கேட்டாலே நமக்கு அப்படி பதக்குது. அந்த மாதிரியான ஒரு கொடூரம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு. பலரும் வந்து வீடு வாசல்ல இருந்திருப்பாங்க, வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, வீட்டில் உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்க. அடுத்த செகண்ட் தன்னுடைய எல்லா உடைமைகளையும் இறந்துட்டு உயிர் தப்பிச்சா போதும்னு வந்து நிற்கிறாங்க. இது வந்து இது இந்த மாதிரியான ஒரு இழப்பு வந்து ஒரு பெரிய ஒரு துயரம். வீட்டில் ஏதாவது ஒரு மரணங்கள் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏற்படும், ஏதாவது ஒரு போகிற வழியில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்னா தன் உடைமைகள் அத்தனை. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைகளுடைய ஸ்கூல் புக்கு, நோட்டு, அவங்களுடைய டிசி, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. ஒரு அம்மாலாம் கதறுது, எங்கள் வீடு மொத்தமாக வந்து போயிருச்சு, நாங்கள் வந்து தப்பிச்சு வர்றத சத்தம் கேட்டு வெளியே வந்துட்டோம், குழந்தைய கூப்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் அதுக்கு பிறகு வீடு வந்து முற்றிலுமாக மண்ணுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ அவங்க வெறும் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட உயிர் தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. இனி அவங்க வாழ்க்கையை நீ அடுத்து வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நீ அந்த குழந்தைகளுக்கு உண்டான சர்டிஃபிகேட்ஸ் வாங்கணும், டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணணும், எல்லாமே எவ்வளோ பணம் வச்சுருந்துருக்காங்க, நகை வச்சுருப்பாங்க, சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த நகை இருக்கும், பணம் இருக்கும், எல்லாமே போயிடுச்சு.
எல்லாமே போயிடும்.
இன்னைக்கு அவங்க வந்து வெறும் ஆளாக நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரும் பாதிப்பு அந்த பகுதியில் நடந்திருக்கு, ஒரு பெரிய துயரம் நடந்திருக்கு. இன்னைக்கு கட்சி சார்ந்து எல்லாரும் போயிருக்கிறாங்க. நேற்று நைட்டு டெப்டி சிஎம் போயிருக்கிறார், இன்னைக்கு சிஎம் போயிருக்கிறாரு, பாஜக சேர்ந்த அண்ணாமலை அவர் போயிருக்கிறாரு, எல்லாரும் போயிருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல எம்பிஸ் பேசுறாங்க. 1.5 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் ஒட்டுமொத்தமா. tiruvannamalai மாவட்டம், tiruvannamalai, விழுப்புரம் அந்த பகுதிகள் முழுவதுமா 1.5 கோடிக்கு மேல பாதிப்பு மக்கள் பாதிச்சிருப்பாங்க. அது குறிப்பிட்டு இந்த வஉசி நகர்ல தான் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து யாருமே இயற்கையை மீறி நம்ம என்ன பண்ண முடியாதுங்கிறதுக்கு ஒரு சாட்சியா இருக்கு. இன்னைக்கு உலக வல்லரசு நாடுகள்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், மற்ற நாடுகளில் கூட இந்த மாதிரி வெள்ளம் புயல் வர்றதை கணிச்சிடுறாங்க.
நம்ம ஏன் அதை ஒன்றும் கணிக்க முடியாமல் இருக்கிறோம் அப்படின்னு தெரியல.
தெரியல.
இயற்கை அதனுடைய கோரத்தாண்டவத்தை ஆடுது. பட் நம்ம அதுக்கு ப்ரிகாஷனாக நம்ம இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, இந்த டைரக்ஷனில் தான் அது போகும் அப்படின்னு நம்ம ஒரு வானிலை ஆய்வு மையம், நம்ம ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய ஆட்களும் சொல்றதுமே கணிக்க முடியல. ஆனால் இந்த புயல் எப்பயுமே கணிக்க முடியாத ஒரு புயலாக போயிடுச்சு. அப்படிங்கும் போது ஒரு பெரிய கோர தாண்டவத்தை ஆடிட்டு தான் போயிருக்கு. ஒரு பெரிய பொருள் இழப்பு, உயிர் சேதம், அந்த அவங்க எப்படி மீண்டு வரப்போறாங்கிறது தெரியல. இன்னைக்கு இப்போ பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய துயரமான ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுது.
இப்ப அந்த அளவுக்கு டெக்னாலஜி நம்ம கிட்ட இல்லையா சார்? ஏன்னா கணிக்க முடியல. இப்போ சாட்டர்டே தான் வந்து மழை வருதுன்னு சொல்லி மழை கரெக்டா வந்தது. மத்தபடி பாத்தீங்கன்னா மழை வரும், மழை வருது, மழை வருது, ரெட் அலர்ட்லாம் விட்டுமே வெயில் அடிச்சிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப இப்போ வரைக்குமே இந்த 2024 வரைக்குமே அது கணிக்கக்கூடிய டெக்னாலஜி இந்தியால கிடையாதா?
இல்லைன்ற மாதிரி தான் நமக்கு சாட்சிகள் தெரியுது. இப்போ இந்த 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு விழுப்புரம் மாவட்டத்தில்.
ம்.
50 சென்டிமீட்டருங்கிறதுலாம் வந்து ஒரு அது வந்து யோசிக்க முடியாத அளவுக்கு மழை வெள்ளம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையும் வந்து அப்படியே பிளாக் ஆகி தென்பெண்ணை ஆற்றில் தண்ணி எப்பயுமே அந்த தென்பெண்ணை ஆற்றில் பெருசாக தண்ணி வராது.
ம்.
அந்த ஆற்றுல தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி பிரிட்ஜுக்கு மேலே போய் ரோடை பிளாக் பண்ணுற அளவுக்கு 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. மழையோட சேர்த்து காற்று, அதுதான் சிக்கல். இப்போ மழையோட சேர்த்து காற்று அடிக்கிறப்ப என்னன்னா போகிற போக்கில் எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணிட்டு போயிடும். விவசாயிகள் நிறைய அந்த மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கிறாங்க, நிறையா விவசாய நிலங்களை பூரா அடிச்சு காலி பண்ணியிருக்கு, வாழையை காலி பண்ணியிருக்கு.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தி விட்டு போயிடுச்சு. அப்போ நம்ம இதை வந்து கணிக்க தவறி இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஏகப்பட்ட டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இப்போ வெளிநாடுகளில் வல்லரசு நாடுகள்லாம் அடுத்த வாரம் மழை பெய்ய போகிறது நீங்கள் சொல்லிடுவோம், இந்த வாரம் மழை பெய்ய போகுது, இத்தனை சென்டிமீட்டர் பெய்யும், இந்த டைரக்ஷனில் பெய்யும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ஆனால் ஒன்றும் நம்ம வந்து கணிக்க முடியாமல் இருக்கிறோமோ, ஒன்றும் பின்தங்கி இருக்கிறோமோங்கிற ஒரு இது இருக்கு. ஆனால் இது மாதிரியான விஷயங்களுக்கு கவனம், சிறப்பு கவனம் செலுத்தணும். பெரிய பொருட்சேதத்தை காப்பாற்றிருக்கலாம், உயிர் சேதத்தை காப்பாற்றிருக்கலாம். நல்ல வேளைக்கு அது வந்து நைட்டில் வந்துருந்துச்சுன்னா அதனுடைய யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ம்.
நைட்டில் அந்த சம்பவம் மதியானம் ஒரு 4 மணிக்கு நடந்திருக்கு. இதே இது நைட்டு நடந்துருச்சுன்னா நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கும். நல்ல வேளைக்கு ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம 3:30 மணிக்கு மதியானம் நடந்ததுனால பலரும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டாங்க. அந்த விழுகிற சத்தத்தை கேட்டு வர்றத ஸ்பீடை பார்த்துட்டு, அதாவது தண்ணியும் சேரும் கலந்து அடிக்குது, அப்படியே ஒரு அருவி மாதிரி போய்கிட்டு இருக்கு அந்த விஷயம்லாம் பார்க்குறப்ப.
ம்.
அப்போ இதை வந்து சிறப்பு கவனம் எடுத்து இதுக்கு இதை மாதிரி முன்கூட்டியே கணிக்கக்கூடிய கருவிகளை வாங்கணும், அதுக்குண்டான ஆட்களை போடணும், சிறப்பு கவனம் இருக்கு. இது நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கணும்.
ஏன்னா அமைச்சரே சொல்லியிருப்பாரு, Tiruvannamalai யில நிலச்சரிவே ஏற்பட்டது கிடையாது அப்படின்னு. அப்ப இது முதல் முறையா இருக்கும்போது அங்க முன்கூட்டி அதுக்கான பாதுகாப்பு பணிகளோ ஏதோ செஞ்சிருக்கணும் இல்லையா? அவ்வளவு மழை பெய்யுதுன்னு நமக்கு தெரியுன்றது.
இல்லை மழை அவ்வளோ 50 சென்டிமீட்டர் மழை பெய்யுன்னு யாருமே சொல்லலையே.
ம்.
புயல் எந்த பக்கம் கரையை கிடக்கிறது நைட்டு தான் தெரியுது. நைட்டு தான் அந்த புயல் வந்து ஒன்றும் மரக்காணத்து பக்கம் போகும்னாங்க, இல்லாட்டி பாண்டிச்சேரி பக்கம் வருனாங்க, சென்னையும் பயந்துட்டு இருந்தாங்க இந்த பக்கம் வந்துருமோ அப்படின்னு. அது அந்த பக்கம் இந்த பக்கம் போக்கு கட்டிட்டு நேராக வந்து ரோடை கிராஸ் பண்ணி பாண்டிச்சேரி Tiruvannamalai வரிசையாக ஓசூர் வரைக்கும் போயிடுச்சு.
Tiruvannamalai.
அப்போ இதனுடைய போக்கை நமக்கு கணிக்க முடியல. ஓரளவுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, லேண்ட் ஆயிடுச்சுன்னா கெஸ் பண்ணிடுவாங்க இது எந்த டைரக்ஷன்ல போகும் அப்படின்னு. பட் அதை கூட நம்மளால கணிக்க முடியலையே. அந்த அளவுக்கு நம்மள்ட்ட எக்யூப்மெண்ட்ஸ் இல்லையா, ஆட்கள் இல்லையா, மேன் பவர் இருக்கு, ஆனால் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
இதை வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி கூடுதலான கவனம் செலுத்தி இதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். ஏற்கனவே ஒரு புயல் வந்தப்ப எக்ஸ்ட்ரா வந்து ராடார்ஸ்லாம் வாங்க போகிறோம், ஹைடெக்கான இது பண்ண போகிறோம்னு ஒரு அந்தந்த நேரங்களில் பேசுகிறாங்களோ ஒழிய அதை அப்படியே விட்டுறாங்க. அப்போ இந்த டைரக்ஷனில் தான் போக போகுது, இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெய்யுதுன்னு துல்லியமாக கணிக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் நம்மள்ட்ட இல்லையோங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்குது இதை பார்க்குறப்ப.
இப்போ நமக்கு நிலச்சரிவுனாலே ஞாபகம் வர்றது வயநாடு. அது நினைக்கும் போதெல்லாமே நெஞ்செல்லாம் படபடன்னு அடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்காங்க. சரி, நம்ம பக்கத்து மாநிலத்துல தானே அப்படி நமக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு எல்லாம் கேஷுவலா இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பக்கத்து மாவட்டமான Tiruvannamalai யிலே இப்படி நடந்திருக்கு. ஒரு அண்டை மாநிலத்துல நடக்கும் போதே அதை வந்து நம்ம ஒரு பெருசா பேசும் பொருளா பேசப்பட்டுச்சு. எல்லார் மத்தியிலயும் அது பேசும் பொருளா இருந்தது. இப்ப Tiruvannamalai யிலே அது நடந்திருக்கு அப்படின்னும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து இது உயிர், அது கேரளாவில் நடந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, Tiruvannamalai நடந்தாலும் சரி, ஒரு உயிர் போயிருக்கு.
ம்.
7 பேருடைய உயிர் போயிருக்கு. பல பேர் தன்னுடைய உடைமைகளை பொருட்களை இழந்து நிராகித பாணியாக நிற்கிறாங்க.
இருக்காங்க.
அப்படிங்கும் போது நம்ம வயநாடு இதெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் மனிதர்கள் தான். அவங்க நம்ம ஒரு காலத்தில் திராவிட நாடாக இருந்தப்போ நம்மளோட இருந்தவங்க தான் அவங்க. இப்போ மொழிக்காக பிரிஞ்சு தனியாக ஒரு மாநிலமாக இருக்கிறாங்க ஒழிய ஒரு உயிர் தான். ஒரு உயிர் போய் ஏற்பட்டிருக்கு, பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து எப்படி இவங்களை வந்து கொண்டு வர, அரசாங்கம் மட்டும் இதை வந்து கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. நிறையா தன்னார்வலர்கள், NGOs, நிறைய அமைப்புகள் எல்லாரும் போய் கை கொடுத்தா தான் அந்த மக்களை ஓரளவுக்கு மீட்டெடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா
ஏன்னா இப்போ உயிரிழந்த 7 பேரோட உடலுமே முழுவதுமா கிடைக்கல, பிஞ்சு பிஞ்சு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு உடல்லாம் சிலிர்க்குது.
அதுவும் சின்ன சின்ன குழந்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஒரே இடத்துல 4 குழந்தைகள், அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல.
ம். ம்.
பாவம் அது விளையாண்டுட்டு இருந்த குழந்தைகள் மேலே இவ்வளோ பெரிய ஒரு கொடூரம் தாக்குதல் அங்கே நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இதை வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இருக்கும் சரி, மாநில அரசாங்கம், அரசாங்கத்தினால் தாண்டி தன்னார்வலர்கள், தனி அமைப்புகள், அந்த மாதிரி ஆட்கள் களத்துக்கு போகணும், அந்த மக்களை காப்பாற்றணும், அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செய்யணும். இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்தா தான் அந்த மக்களை மீட்டெடுக்க முடியும். இது அரசாங்கத்துக்கு மட்டும் பொறுப்பை படைச்சிட்டு நம்ம உட்காந்து அறிக்கை மட்டும் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத காட்டிலும் எல்லாரும் தன்னால் முடிந்த அளவுக்கு ஏதாவது செய்யணும்.
அவங்க மேல தவறு சொல்லிட்டு.
அந்த களத்துக்கு போகக்கூடிய ஆட்கள், அங்கே களத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பொருள் உதவியோ இல்லாட்டி ஏதாவது அமைப்புகள் வச்சுக்கிறவங்க நேராக போய் அங்கே மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னா செய்யலாம். அது அப்படிலாம் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் கையை பிடிச்சிருந்தா தான் அந்த இடத்த காப்பாற்ற முடியும். இப்போ எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம்.
ஃபெங்கல் புயல்னால இவ்ளோ சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆனா இன்னும் சிலர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா வந்து சிவன் கோவமா இருக்காரு, அதனாலதான் வந்து இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுது. அதுவும் தீபம் ஏத்துற மலையில இருந்து தான் வந்து அந்த பாறைகள் சரிஞ்சு விழுந்து மண் சரிவு ஏற்பட்டு இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. அப்ப வந்து கடவுள் வந்து கோவமா இருக்காரு, ஏதோ நடக்க போகுது அப்படின்லாம் பேசுறாங்க. சரி, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து வயநாட்டில் நடந்துச்சு, அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாங்க?
ம்.
வெளிநாடுல நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது, ஜெர்மனில் நடக்குது, லண்டன் நடக்குது. அப்போ அந்த அந்த ஒரு கடவுள் கோபமாக இருக்காரா? அப்படிலாம் கிடையாது. இயற்கை தன்னுடைய கோர தாண்டவத்தை ஆடி இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு நமக்கு ஆராய முடியாது. அது தெரிஞ்சுதான் முன்னாடி காப்பாற்றிக்கலாமே.
ம்.
அப்படி உண்மையிலேயே வந்து கடவுள் கோபமாக இருக்காருன்னா அதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணியிருப்பாங்களா? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா.
ஆமா.
இவ்வளோ பேசக்கூடியவங்க முன்னாடி ஏன் கணிக்க தெரியல அவங்களுக்கு? அப்போ அதெல்லாம் கிடையாது. அது ஒரு இயற்கையினுடைய விளையாட்டு, கோர தாண்டவம். அது மனிதர் செஞ்ச சில தவறுகள், மலையை குடஞ்சி வீடு கட்டினது, மலை கீழே வீடு கட்டினது, அதெல்லாம் வந்து இயற்கைக்கு தாங்க முடியாமல், பாரம் தாங்க முடியாமல் இறங்கியிருக்கு. இந்த நேரத்தில் யாரையும் குறை சொல்கிறதோ, கடவுள் மேலே பழிய போடுறதோ, கடவுள் கோபமாக இருக்கிறாருன்னு சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு முதலில் அந்த மக்களை இப்போ வந்து நம்ம வந்து மீட்டெடுக்க வேண்டிய வேலை இருக்குது.
ம்.
அவங்கள வந்து முதல்ல நீ அந்த குழந்தைகளை திருப்பி ஸ்கூலுக்கு சேர்க்கணும், அவருடைய உடைமைகளை சரி பண்ணணும், உடைந்து போன வீடுகளை சரி பண்ணணும். இனி அவங்க எப்படி அந்த இடத்துல போய் இருக்க போகிறாங்கன்னு தெரியல. இனி லேசாக அந்த ஒரு 10 வயசு குழந்தை அந்த சம்பவத்தை பார்த்துருக்குன்னா அந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மழை பெய்யறப்பெல்லாம் அந்த அந்த ஞாபகம் வரும்.
ம்.
சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும். இனிமேல் அந்த குழந்தைகள், அந்த ஊர் மக்களுக்கு அதுலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ம்.
இனி அவங்களுக்கு சைக்காலஜிக்கலி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த பள்ளி கல்லூரிகளை சீரமைக்கணும், அவங்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கணும், பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு முதல்ல அந்த வேலையை பார்க்கணும். இப்போ கடவுள் கோபமாக இருக்கிறாரா, அரசாங்கம் தப்பு பண்ணிடுச்சா, இல்லை அங்கே இருக்கிற மக்கள் தப்பு பண்ணிட்டாங்களா, மலையை குடைஞ்சிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேசுறதை விட்டுட்டு இதை வந்து வேற வேறு காரணங்கள் சொல்லி நம்ம தப்பிச்சு போகக்கூடாது.
ம். சார், இப்போ வரைக்கும் 7 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கப்புறம் உயிரிழப்புகள் இருக்குமா சார் அங்க? இல்ல இதுதான் கடைசியா?
இதில் பெருசாக உயிரிழப்புகள் இல்லைன்றாங்க.
ம்.
ஏன்னா எல்லாருமே அந்த சம்பவம் நடைபெறப்ப வீடு விட்டு வெளியே வந்துட்டாங்க.
ம்.
வீட்டை விட்டு வெளியில் வந்து பல இடங்களில் ஓடிட்டாங்க. இப்போ ரோட்டுக்கு வந்துட்டாங்க, வீட்டை விட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. நிறைய பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கு. நிறைய வீடுகள் சேதாரமாக இருக்குது, உடஞ்சிருக்கு.
ம்.
அந்த மாதிரியான பொருட்சேதம், உயிர் சேதம் பெருசாக இல்லை.
ம்.
அது நைட்டில் நடந்ததா ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும்.
சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.